இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
நம்பிக்கையாளர்களே, சில ஏழைகள் இருக்கின்றார்கள். அவர்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கென்றே தங்களை முற்றிலும் அர்ப்பணம் செய்து ஒதுக்கி கொண்டதால் தங்கள் சொந்த வாழ்விற்கு பொருளாதாரம் தேடக்கூட பூமியில் நடமாட சாத்தியப்படாதவர்களாக இருக்கின்றனர். அப்போ அல்லாஹ் என்ன சொல்றான், சில ஏழைகள் இருக்காங்க, அவங்க அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காகவே தங்களை அர்ப்பணம் செய்து ஒதுக்கி கொண்டார்கள். சில பேர் இருக்கிறாங்க, அவங்க இவங்க யாரு அப்படின்னா திண்ணை தோழர்கள்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த மஸ்ஜித் நபவியில திண்ணையிலே ஒரு முந்நூறு பேர் இருப்பாங்க. இளைஞர்கள், அவங்க யங்ஸ்டர்ஸ், பல்வேறு ஊரில் இருந்தவங்க, லோக்கலில் இருக்கிறவங்க, இந்த வீட்டில் இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாமே வந்து அங்கே திண்ணை தோழர் ரிசர்வ்லேயே இருப்பாங்க. ரிசர்வ் பின்னிக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இராணுவத்தில் வச்சுருப்பாங்க. மெயின் இராணுவம் ஒன்று இருக்கும், பிஎஸ்எஃப்னு அந்த ரிசர்வ் ஃபோர்ஸ்னு ஒன்று தனியாக இருக்கும், அது வந்து ரிசர்வ்ல வச்சுருப்பாங்க. இந்த இராணுவத்துக்கு ஏதோ எக்ஸ்ட்ரா வேலை இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா தேவைப்பட்ட அந்த படை வந்து அனுப்பும். ஏதோ ஒரு புயல் வந்துருச்சு, ஏதோ ஒரு இப்போ இந்த ரயில் இதாயிருச்சா, அப்போ அதை மீட்கிறதுக்கு அந்த படை யூஸ் பண்ணுவாங்க. இந்த ரிசர்வ்ல இருப்பாங்க. அந்த இராணுவத்துக்கு அந்த எல்லையை பாதுகாக்கிறதுக்கு அந்த இராணுவம் தனியாக இருக்கும். அங்கே ஆள் பத்தல, ஒரு இடத்துல போர் நடக்குதுன்னா எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ் இங்கேருந்து கிளம்பி போகும். அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு ஃபோர்ஸாக அவங்க யார் இருந்தாங்க, திண்ணை தோழர்கள் முந்நூறு பேர் நானூறு பேர் அவங்க இருந்தாங்க. எனி டைம் அவங்க ரசூல்லா பக்கத்திலே இருப்பாங்க. ஏன்னா ரசூல்லா எப்போ எங்கே கிளம்பி போக சொல்லுவாங்கன்ட்டு தெரியாது. அதனால் அவைலபிளாக இருப்பாங்க, கூப்பிட்டா இருப்பாங்க. இங்கே அங்கே எத்தனை பேர் இருக்காங்கன்னு பாருங்கன்னா முந்நூறு பேர் இருப்பாங்க, ரெடியாகவே இருப்பாங்க. இவங்களுக்கு சாப்பாடுக்கு வேலைக்கு இவங்க போக மாட்டாங்க. ஏன்னா வேலைக்கு போயிட்டாங்கன்னா வர்றதுக்கு ரெண்டு மாதம். நம்ம ஊர் மாதிரி சிட்டி கிடையாது, போயிட்டு காலையில் போயிட்டு சாயந்தரம்லாம் வேலைக்கு வர முடியாது. வியாபாரத்துக்குன்னு போனால் வர்றதுக்கு மூணு மாதம் ஆகும், ரெண்டு மாதம் ஆகும். அந்த டைமில் ஆள் பற்றாக்குறை ஏற்பட்டுச்சுன்னா பத்தாது. அப்போ அந்த போருக்கு எங்கேயாவது போகிறதா இருந்தால் அந்த நேரத்தில் என்ன நடக்கும், இதாயிரும். அதே மற்ற நேரத்தில் இவங்க என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, தீனுடைய எல்லா விஷயமும் கற்றுக்கிட்டு இருப்பாங்க. எழுது எழுதுவாங்க, குரானு ஹதீஸு இதெல்லாம் படித்து வச்சுருவாங்க. ஏதோ ஊர்லேருந்து ரசூலா பார்க்கறதுக்கு ஆள் வந்தாங்கன்னா இவங்களை இவங்களை ஜாயின் பண்ணி விடுவாங்க, இவங்க கற்றுக் கொடுத்துருவாங்க. அது வரைக்கும் அந்த குரானு, அது வரைக்கும் இருந்த மார்க்கம் இஸ்லாமு ஃபுல்லாகவே அவங்க ட்ரைனிங் பண்ணிடுவாங்க. அதாவது டபுள் டியூட்டி பார்ப்பாங்க. ஒன்று ஆர்மி மேன் வேலையும் பார்ப்பாங்க, ப்ளஸ்ஸு டீச்சர் வேலையும் பார்ப்பாங்க. அப்போ டியூவல் டியூட்டி இவங்க பார்ப்பாங்க. ரொம்ப டேலண்டடான ஆட்கள். ஆனால் அவங்க போய் ஊருக்குள்ளே போய் பிஸ்னஸ் பண்ணியிருந்தாங்கன்னா பெரிய பிஸ்னஸ் மேன்களாக அவங்க ஜொலிச்சிருக்க முடியும். இதுக்காக அவங்க உக்காந்துக்கிட்டாங்க. உட்காரும்போது எப்பயுமே ஒரு ப ஒரு பால் வந்துச்சுன்னா கூட ரசூலா என்ன பண்ணுவாங்க, முதல்ல அங்கே தான் கொடுப்பாங்க. அவங்களுக்கு போய் கொடுங்க. ரொட்டி ஏதாவது ரசூலா சாப்பிட்ற ஏதாவது வந்துச்சுன்னா நம்ம அங்கே வெளியே யார் இருக்காங்கன்னு பாருங்கள், திண்ணையில் எத்தனை பேர் இருக்காங்க பாருங்க அப்படிம்பாங்க. அவங்களுக்கு தான் போய் கொடுப்பாங்க. அதில் நிறைய சம்பவங்கள் நம்ம ஹதீஸ்களில் பார்க்க முடியும். அப்போ அதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, முதல்ல நீங்கள் காசு கொடுக்கறதா இருந்தால் இந்த மாதிரி ஆட்கள் தான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டிங்க. அப்போ தீ அதான் நான் சொன்னல, இருக்கிறதுலே செலவு பண்ணுறதுலேயே டாப் ப்ரையாரிட்டி யாருக்கு கொடுக்கணும்? அல்லாஹ்வுடைய தீனுக்கு தான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் மற்றவங்களுடைய உரிமை வரும். அப்போ அல்லாஹ்வுடைய தீனுடைய ஒர்க்கர்ஸாக இருக்கிறாங்க, அவங்க அந்த ஒர்க்குலேருந்து இறங்கி வந்துட்டாங்கன்னா அந்த வேலை பாதிக்கப்படும். சில பேர் புக்கு மொழிபெயர்க்கிறாங்க, சில பேர் வந்து வேறு வேறு வேலை, ஸ்கூல் டீச்சர், மதரசா டீச்சராக இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணணும்? ஃபண்டு கொடுக்கணும். கொடுக்கலன்னா என்ன ஆகும்? இந்த தலைமுறையே வீணாக போயிடும். இந்த கல்விங்கிறது என்ன, இந்த மனிதர்களை கொண்டு தான் இந்த நிர்வாகம் நடக்குது. அல்லாஹ் அந்த பூமியில் அப்படி தான் செட் பண்ணி வச்சுருக்கான். அப்போ இந்த ஃபீல்டுக்கு மக்கள் வராமல் போயிட்டாங்கன்னா என்ன நடக்கும்? அவன் அவனுக்கு ஃபேமிலி இருக்குன்ட்டு போயிட்டான்னா என்ன ஆயிருக்கும்? வேலை நடக்காது. அப்போ சில பேர் மட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் டெடிகேஷன் கொடுத்தே ஆகணும். அப்போ அந்த மாதிரி ஆட்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் கொடுக்கணும். அப்போ அல்லாஹ் அதான் சொல்கிறான், சில ஏழைகள் இருக்கின்றார்கள், அவர்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கென்றே தங்களை அர்ப்பணம் செய்து கொண்டதால் பூமியில் பொருள் தேட நடமாட சாத்தியப்படாதவர்களாக இருக்கின்றனர். அதனால் அவங்களால வேலைக்கு போக முடியல. அன்றி அவர்கள் யாசிக்காததால், அவங்க வாயை விட்டும் கேட்க மாட்டாங்க. காசு வேணும்னு அவங்க கேட்க மாட்டாங்க, அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை செஞ்சுட்டே இருப்பாங்க. அவர்களின் வறுமை நிலையை அறியாதவர்கள் அவர்களை செல்வந்தர்கள் என எண்ணிக்கொள்கிறாங்க. பரவாயில்ல, உட்காந்தே சாப்பிட்றாங்க, பெரிய பெரிய பேக்ரவுண்ட் இருக்க மாட்டிருக்கு, அவங்க ரொம்ப இது இருக்க மாட்டிருக்கு, எப்போ எங்க அவர் வேலைக்கே போக மாட்டேங்கிறாரு, வெல் செட்டிலா அப்படின்னு. வெல் செட்டில்லாம் கிடையாது. அவங்க என்ன கணக்கில் வச்சுருப்பாங்கன்னா, இதுதான் மெயினு, இங்கே நான் பசியை கூட தாங்கிடுவேன், நான் மறுமையில் வந்து இழப்பை தாங்க மாட்டேன். இது அதான் சொன்னல, ஹிக்மத் வந்துடும், கிளாரிட்டி வந்துடும். எது எது பெஸ்ட்டு, நம்ம நேரத்தை எங்கே செலவு பண்ணுறது பெஸ்ட்டு, அந்த கிளாரிட்டி கிடச்சிரும். கிளாரிட்டி கிடச்சுன்னா அப்புறம் அங்கே மனசு ஒட்டாது. எங்கே வேற எந்த வேலை கொடுத்தாலும் ஒட்டாது. இந்த வேலை கொடுத்தேன்னா ஒன்றுக்கு நாலு கொடுத்தனா சூப்பராக செய்யும். உட்காந்து ஒரு ஒரு சாஃப்ட்வேர் எழுதுனா சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருந்தால் கூட கை ஓடாது. நேற்று வரைக்கும் சாஃப்ட்வேர் வேலை செஞ்சுருப்பார், கை ஓடாது. அதே இந்த இந்த ஒரு பயான் ஒன்று ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னா போதும், சூப்பராக எழுதி கொடுத்துருவார். டக்கு டக்கு டக்குன்னு எழுதிடுவார். இந்த புக்கில் இந்த புக்கு தமிழில் டிரான்ஸ்லேஷன் பண்ணி கொடுங்கன்னா பண்ணி கொடுத்துருவார். மைண்ட் அப்படி ஓடும். அப்போ அந்த கனெக்ஷன் என்ன ஆயிரும், அல்லாவோடவே ஜாஸ்தி ஆயிரும். அப்போ நினைக்கிறவங்க என்ன நினச்சிவாங்க, ஊருக்குள்ள இவங்க யார்ட்டையுமே காசும் கேட்க மாட்டாங்களா, கேட்கறத இவங்களுக்கு அந்த ஈமான் வந்து தடுக்கும். ஏன்னா யார் ஒரு வாயை விட்டு கேட்கறதுங்கிறது குறைந்த தரம். வாயை விட்டு அவ்வளோ சீக்கிரம் கேட்க மாட்டாங்க. எப்போ கேட்பாங்கன்னா முடியாத பட்சத்தில் மயக்கமே வந்துடும், விட்டா நான் செத்துருவாங்க, அந்த கண்டிஷனில் தான் அவங்க கேட்பாங்க. இதெல்லாம் நிறைய செய்திகள் நம்ம ஹதீஸில் பார்க்க முடியும். அவர்களுடைய வறுமையின் அடையாளங்களாகிய அடையாளங்களை கொண்டு நீங்கள் அவர்களை அறிந்து கொள்ளலாம். அப்போ அவங்களுக்கு பணம் தேவைன்னு எப்படி தெரியும் அப்படின்னா, அடையாளம் பார்த்தா நீங்களே கண்டுபிடிச்சிடலாம், நீங்கள் தான் கிளறணும் அப்படிங்க.
இங்கேயே உட்காந்துட்டு இருக்கீங்களே, சாப்பாடுக்கு என்ன பண்ணுறீங்க? இல்லை வந்தீங்கன்னா சாப்பிட்டீங்களா? ஏன் முகம் ஒரு மாதிரியா இருக்குது, என்ன ஆச்சு? ஏன் ரெண்டு நாளாக நடந்து வரீங்க, உங்கள் வண்டி என்னாச்சு? கேட்டால் அப்போ தான் தெரியும் வண்டியில் பெட்ரோல் அடிக்கிற காசு இல்லை, வண்டியை நிறுத்திட்டு அந்த மாதிரி இருக்கும்போது அப்படி கேட்கணும் நீங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். அவர்கள் மனிதர்களிடத்தில் வருந்தியும் கேட்க மாட்டார்கள். மனிதர் மனுஷங்கிட்ட கேட்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க தீனுடைய வேலை செய்கிறதுனால அந்த அவங்க அவங்களுக்கு இது இருக்கும், அந்த ஹிக்மத் இருக்குல்ல, அதனால் அவங்களுக்கு அந்த இதுவும் இருக்காது, அந்த அந்த வெக்கம் வந்து தடுக்கும். நீங்கள் நல்லதிலிருந்து எதை செலவு செய்த போதிலும் நிச்சயமாக அல்லாஹ் அதை நன்கறிந்து அதற்குரிய கூலியை உங்களுக்கு தருவான். இப்போ இந்த மாதிரி ஆட்களுக்கு நீங்கள் செலவு பண்ணீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு என்ன பண்ணுவான், அந்த கூலியை வந்து உங்களுக்கு கொடுப்பான் அப்படின்னு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆரம்பத்தில் இவங்களுக்கு சிரம சிரமம் இருக்கும்போது எதுவுமே கொடுக்கல. ஆனால் பின்னாடி வர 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 ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் யாருக்கு கொடுத்தாங்க? இந்த டீமுக்கு தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் உமர் ரலியல்லாஹு காலத்துல எல்லாம் இந்த டீமுக்கு இராணுவ வீரர்களுக்கெல்லாம் என்னாச்சு, ஃபிக்ஸடு சம்பளமே கொடுக்கப்பட்டுச்சு. இந்த காதிசி அந்த பெரிய பெரிய போர்கள் வரைக்கும் சம்பளம் கிடையாது, ஃபிக்ஸடு. யாருக்கு? சஹாபாக்களுக்கு. அதுக்கப்புறம் பின்னாடி தான் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஃபிக்ஸடு சம்பளம் கொடுப்பாங்க. இதில் நிறைய சம்பவம் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இது இவங்க எந்த அளவுக்குன்னா யார்கிட்டலாம் இமேஜ் பார்ப்பாங்கன்னா ரசூல்லாட்டே இமேஜ் பார்ப்பாங்க, காசு கேட்க மாட்டாங்க, பசிக்குதுன்னு கூட கேட்க மாட்டாங்க. அது வந்து ஒரு சம்பவம் கூட வரும். ஓ அபூ ஹுரைராவது அவர் என்ன பண்ணுவார், ஒரு ஒரு நேரத்தில் பசி பயங்கரமாக வந்துடும், வயிறு வயிறு வலி வந்துடும். வரும்போது அவர் என்ன பண்ணுவார், உமர் ரலியல்லாஹு வருவார். வந்தவொடனே ஒரு குர்ஆனோட ஒரு ஆயத்தை காமிச்சு அந்த இடத்துல வந்து ஏழைகளுக்கு உணவளிக்கிறத பற்றி ஒரு ஆயத்து இருக்கும். அந்த ஆயத்தை படித்து காய்ச்சி இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லுங்க அப்படிம்பாரு. அவர் உமர் வந்து அந்த ஆயத்தை படித்து கொடுத்து ஏழைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு நல்லா சொல்கிறான், அது கொடுத்தா இவ்வளோ நன்மையா அப்படின்ட்டு அவருக்கு புரிய வச்சுட்டு போயிடுவார். போனதுக்கப்புறம் அவர் சொல்லுவார், இந்த ஆயத்து எப்போ இறங்குச்சுன்னு நான் இங்கே உட்காந்து நான் தான் எழுதிட்டு இருக்கிறேன், உண்மை உமரோட எனக்கு நல்லா தெரியும் இந்த ஆயத்துக்கு மீனிங் என்னன்ட்டு. சரி இது நான் காமிக்கிறேன்னு புரிஞ்சுக்கிட்டு சாப்பாடு எனக்கு வாங்கி கொடுப்பாருன்னு பார்த்தா கொடுக்கல அப்படின்னு. அடுத்து அபூபக்கர்ல வருவாங்க. அவங்க வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்ககிட்ட இருக்கும்போது இதே சொல்லுவாங்க, சாப்பாடு அவங்களும் வாங்கி தர மாட்டாங்க. பின்னாடி ரசூலா வருவாங்க, இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு ஒன்று சாப்பிட போகலாம், விளக்கம் தான் கேட்பாங்க. ரசூலாட்ட கூட வாய் விட்டு சாப்பாடு வேணும்னு கேட்க மாட்டாங்க. இந்த ஆயத்துக்கு விளக்கம் வேணும்னு ரசூலா அப்படியே பார்ப்பாங்க, பசிக்குதா வாப்பலாம். இந்த மாதிரி நிறைய இருந்தாங்க சஹாபாக்கள். சஹாபாக்கள் மட்டும் இல்லை, இன்னைக்கும் இருக்காங்க, எத்தனையோ பேர் தீனில் இருக்காங்க. பெரிய சம்பளம் அவங்களுக்கு கிடையாது, வேலை செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு வேலையெல்லாம் என்ன இருக்குன்னா டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, இந்த இந்த ஒர்க்கு பண்ணணும், இந்த ஒர்க் பண்ணணும், வாழ்க்கையே அதில் அர்ப்பணம் பண்ணிட்டு இருப்பாங்க. விட்டுருந்தா அவங்க எங்கே போவாங்க, துனியாவில் பெரிய சாதனைகள் பண்ணியிருப்பாங்க. அது சொல்கிறேன், இந்த பாதையே கஷ்டம்.
துனியாவில் மேலே போகிறவன் போகணுங்கிற அந்த மைண்ட் செட் இருக்கிறவன் அப்படியே விலகி போயிடணும். இதுக்குள்ளே என்ட்ரே ஆகக்கூடாது. இதுக்குள்ளே இங்கே வந்துட்டோம்னா மெரிட்டாக நடந்துக்கணும். இந்த இடத்துல வந்துட்டு அல்லாவுடைய மானத்தை வாங்கிடக்கூடாது, வேலையை விட்டுட்டு போயிடக்கூடாது. கொஞ்ச நாள் அல்லாவுடைய வேலை செஞ்சேன், அதுக்கப்புறம் வயிற்றுல ஒரு பசி வந்துச்சு, அதுக்கப்புறம் அல்லாஹ் அல்லாஹ் விட்டுட்டு அல்லாஹ் மறந்துட்டு அப்புறம் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் ஆகிற வேலையை பார்க்க போயிட்டான், ஆகாத வேலை செஞ்சுட்டு இருந்தான், அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, ஆகிற வேலையை பார்க்க போயிட்டாங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி வந்து என்ன பண்ணக்கூடாது, வரவே கூடாது சூழ்நிலை. வேலை அல்லாவுடைய தீன் வேலை கையில் எடுக்கும்போது சிரமங்கள் எவ்வளோ வந்தாலும் அதில் என்ன பண்ணுவோம், அது இருந்துகிட்டே இருக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு டெடிகேஷன் அது கொடுத்துருக்குறாங்க சஹாபாக்கள். சஹாபாக்கள் கொடுத்தாங்க, இன்றைக்கும் நிறைய நல்லவங்க கொடுத்துட்ருக்காங்க. இன்றைக்கும் பார்க்குறேன் நிறைய அறிஞர்கள் இருக்காங்க. இப்போ சமீபத்தில் ஒரு அறிஞரை கூட சந்திச்சோம். சந்திக்கும் போது அப்படியே பார்க்குறேன், என்ன ஆள் பார்த்தா ரொம்ப சிரமம், கஷ்டமாக இருக்குது, சொல்ல மாட்டேங்கிறாரு ஓப்பனாக, என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறாரு. என்ன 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 ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கிறது. ஆனால் அந்த வேலையை விட்டுட்டு வேற போகிறதில்ல. ஸ்கில் இருக்குது, படிக்காத தத்திலாம் கிடையாது, ரொம்ப திறமை இருக்குது, ரொம்ப டேலண்ட் இருக்குது. அவருக்கு இருக்கிற அந்த திறமைக்கு டேலண்ட்டுக்கு வேறு எங்கேயாவது ஒரு காலேஜ்லேயோ அதுலேயோ இதுலேயோ எங்கேயாவது போனார்னா சூப்பராக ஜெயிக்க முடியும். ஆனால் என்ன பண்ணுறாங்க, சொல்ல மாட்டேங்கிறாங்க, இவ்வளோதான் அப்படின்னு. அப்புறம் பார்த்துட்டு சரி, அப்புறம் விசாரித்தா என்ன கடன் இருக்குது என்னன்னா இப்படி இருக்காங்க. கஷ்டம் வந்தால் கஷ்டத்தில் இருப்பாங்களே தவிர இந்த வேலையை விடணும், நான் ஏன் இங்கே வந்தேன், அதனால் பொண்டாட்டிக்கிட்ட சண்டை, அதனால் வீட்டில் பிரச்சனை, பொண்டாட்டி சும்மா இருப்பா. அதான் சொல்கிறேன், அல்லாஹ் வந்து இது இந்த ப்ரெஷர் வந்துக்கிட்டே இருக்கும் நமக்கு. இந்த சைத்தான்களுடைய ப்ரெஷர் வந்து எந்த ரூபத்தில் வரும், வீட்டில் வரும், பொண்டாட்டி வரும். பொண்டாட்டி சும்மா இருந்தால் பொண்டாட்டியோடைய சகல ஒருத்தர் வருவார். ரெண்டு பொண்ணுங்க, பெரிய பொண்ணு இவனுக்கு கொடுத்தாங்க, இவன் இப்படி வீணாக போயிட்டான். சின்ன பொண்ணு நல்லா வாழுது, என்ன சின்ன பொண்ணு நல்லா வாழுது, பெரிய பொண்ணு கஷ்டத்தில் இருக்கு. இது மறுமையில எப்படி இருக்கும், அப்படியே உல்டாவாக இருக்கும். சின்ன பொண்ணு பெரிய பொண்ணு என்னவா இருக்கும், தீனில் ரொம்ப நாலேஜ் இருக்கும், அது அதோடைய குழந்தைய சூப்பராக வளர்த்திருக்கும், அது வந்து வீட்டில் வந்து ம பெண்களுக்கு வந்து கிளாஸ் எடுத்திருக்கும், அது வந்து குழந்தைங்களுக்கு டியூஷன் எடுத்திருக்கும். அதன் மூலமாக நிறைய அந்த குழந்தையில ஒருத்தன் நாளைக்கு பெரிய தாயாக வந்திருப்பான். அந்த குழந்தையுடைய அந்த விதை இவங்க போட்டு வச்சுருந்துருப்பாங்க. அலிபே நான் அலிபத்தை நம்ம யார்கிட்ட கற்றுக்கிட்டோம், அப்போ அவங்களாம் எந்த காலத்தில் நமக்கு ஊட்டினாங்க அதெல்லாம் தெரியாது. யாருடைய இது எப்போ பலன் தரும்னு தெரியாது. அப்போ அதெல்லாமே வரும். அப்படி வரும்போது அதான் சொல்கிறேன், இங்கே தியாகம் செய்யும் போது தான் இந்த தீனுக்காக நம்ம வளரவும் முடியும். இதுதான் வந்து ஹிக்மத்து. உலக வாழ்க்கையை நம்ம எப்படி ட்ரீட் பண்ணுறோம். அதனால தான் எப்பயுமே என்ன பண்ணக்கூடாது, துனியாவுடைய என்ஜாய்மெண்ட்டு அதிகம் அதிகம் போகவே கூடாது.
வாரத்தில் ஒரு நாள் நான்வெஜ்ஜாக அவ்வளோதான் இருக்கணும் லிமிட்டு. அதுக்கு மேலே பழக்கப்படுத்திட்டோம்னா நான்வெஜ் குறைஞ்சா மனசு கவலைப்படும். வாரத்தில் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வாரம் வாரம் பழகிட்டோமா, அந்த ஐஸ்கிரீம் போச்சுன்னா என்ன ஆகும்? கவலை ஆகும். அதனால என்ன பண்ணுவாங்க, வீட்டில் இருக்கிறவங்க அதிகமாக சம்பாதிக்கிறதுக்கு தேவைப்படும். இங்கே எனக்கு இங்கே கூட்டிகிட்டு போங்க, அங்கே கூட்டிகிட்டு போங்க, செலவு வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா சம் பொருள் அதிகமாக தேவைப்படும். நான் ஏசியிலனா இருக்க மாட்டேன், இருக்குது கிடைக்குது, இருக்கிற பொசிஷனில் போகுது, அல்ஹம்துலில்லாஹ், யூஸ் பண்ணலாம், பிரச்சனை இல்லை, தப்பு இல்லை. ஆனால் ஒரு கட்டத்தில் இதை விட்டுட்டு இந்த இடத்துல ஷிஃப்ட் ஆகணும் அப்படிங்கிற அந்த ஒரு நிலைமை வரும்போது தீனை விட்டுட்டு துனி தீனை விட்டுட்டு தான் துனியாவை சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அந்த மோதல் வந்துருச்சுன்னா அப்போ அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்? எல்லாரும் தீனை விட்டுட்டு துனியாவுக்கு போயிடக்கூடாது, துனியாவை விட்டுட்டு தீனுக்கு போகணும். இப்படி தான் சஹாபாக்கள் எல்லாருமே வாழ்ந்து காமிச்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்லா சாப்பிட்டவங்க. இஸ்லாத்துக்கு வந்ததுக்கப்புறம் முஸ்லீம் ஆனதுக்கப்புறம் என்ன நிலைமை? வெறும் பேரிச்சம்பழம். உமர்லேனும் நல்லா சாப்பிட்டவங்க, இஸ்லாத்துக்கு வந்ததுக்கப்புறம் பேரிச்சம்பழம். ஏன்? அடுத்தவங்களோட, அதாவது அவங்களுக்கு தெரியும் அடுத்தவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். பணம் பஞ்சம் இருக்குது, தேவை இருக்குது, அடுத்தவங்களுக்கு கொடு. அதான் அந்த அந்த உமர் சீரீஸில் ஒரு சீன் கூட வரும்ல, பஞ்சம் வரும்போது ஒட்டகம் கொண்டாந்து அறுத்து கொடுப்பாங்க, அந்த திமிலுடைய கறி கொண்டாந்து வேலைக்காரர் கொடுப்பார். இது என்ன நல்ல கறி எனக்கு வந்திருக்கு அப்படிம்பார். நான் அல்லாட்ட நரகத்துக்கு போகிறதுக்கா அப்படிம்பார். பால் கறந்து கொடுப்பாங்க, சொல்லுவாங்க இது என்ன ஏன் ஏன் ஒட்டகத்துடைய பால் கிடையாது, இது வேற யாருதோ பால் ஆச்சு அப்படின்னு. அவங்களுக்கு கவலை எல்லாம் என்ன இருக்கும்னா தங்களை விட அடுத்தவங்களுக்கு தான் இருக்கும். அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க சொல்லுவாங்க ரொட்டி பா, அப்போ கூட அந்த கறியை ரொட்டியும் பார்த்து சொல்லுவாங்க, எனக்கு நீ ரொம்ப பிடிக்கும், ஆனால் வந்து நான் சாப்பிட மாட்டேன் அப்படிம்பாங்க. அது அது வந்து அந்த எப்படின்னா எப்பயுமே இந்த சுருக்கிக்கணும். அதனால் நம்ம எப்படி ஃப்ளெக்சிபிளாக இருக்கலாம். இருக்கும்போது சாப்பிடுவோம், இல்லைனாலும் பிரச்சனை இல்லைங்கிற அந்த குறைஞ்சபட்சம் அந்த லெவல்லையாவது நம்ம மெயின்டைன் பண்ணிட்டோம்னா எப்பயுமே பேக் அடிக்க மாட்டோம், ஸ்டாண்டர்டாக இருப்போம்.